இன்னைக்கு mohanlal வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, நான் எங்கேயும் ஓடி ஒளியல, நாங்க இங்க தான் இருக்கோம். ஹேமா கமிட்டிக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டியது எங்களோட கடமை, நாங்க கண்டிப்பா பதில் சொல்லியே தீருவோம்.
ആണോ? പ്ലീസ് പ്ലീസ്, ദയവ് നിങ്ങൾ ഒരു കാര്യമായി നിങ്ങൾ ചോദ്യങ്ങൾ ചോദിക്കാൻ നിങ്ങൾ തയ്യാറായിട്ടാണ് വന്നത്.
என்னென்னா வந்து மெட்ராஸுக்கு ஓடி போயிட்டாரு, பதுங்கிட்டாரு இல்லையா? அதுக்கு வந்து அவர் இல்லைன்னு சொல்கிறார். நான் இருக்கிறேன், நான் பயந்து ஓடி ஒளியலை அப்படின்னு சொன்னார் தவிர எங்கேயுமே வந்து குற்றமற்றவன் அவர் சொல்லலை. ஆனால் முதல்ல நான் குற்றமற்றவன் சொல்கிறேன், அந்த துணிச்சல் வந்து வேணுன்ற, அது சுத்தமான உள்ளங்களுக்கு மட்டும்தான் வரும்.
சார் பதினேழு பேர்
இது ஒரு விஷயம், அவர் அந்த பதவியை ராஜினாமா பண்ணார் இல்லையா, அதுவே பலவீனம்னு சொல்கிறேன். அப்போ இவர் மேலே வந்து எந்த குற்றச்சாட்டுமே இல்லைன்னு சொன்னால் இவர் எதுக்கு பதவியை ராஜினாமா பண்ணணும்? அந்த பொறுப்புலேருந்து ஏன் விலகுறாரு?
மலையாள மூவிஸ்க்கு வந்து இந்த மாதிரி இனிமே இருக்கக்கூடாது, அதை வந்து அழிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பதிலுக்கு ஒரு குற்றம் வச்சிருக்காருன்னு தானே சார் பார்க்கப்படுது.
சொல்லலாமா? நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு.
சார் அப்போ இங்க வந்து இன்னைக்கு radhika மேம் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க சார். அவங்க அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறம் உண்மையாவே எல்லாருமே வந்து அவங்க வந்து இவ்வளோ ஆணித்தரமா ரொம்ப அழகா she's a lady super star, அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் பலதரப்பட்ட விமர்சனங்கள் வருது. அவங்க
அதே இப்போ சொன்னாங்க, எப்போ எல்லாம் சொல்லியிருக்கணும், எப்போ பாதிக்கப்பட்டாங்க அப்போ சொல்லியிருந்தாங்கன்னா மற்றவங்க மா என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க?
சார் எப்ப சொன்னா என்ன சார்?
ஒரு விஷயம் வந்து இது மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை நீங்கள் அன்னைக்கே நீங்கள் பகிரங்கப்படுத்திருந்தீங்கன்னா மற்றவங்க வந்து அலர்ட் ஆகிருப்பாங்கல்ல. bhavana தான், bhavana துணிச்சலாக போய் புகார் தராங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கமிட்டி ஃபார்ம் ஆகுது.
எ- எல்லாருமே வந்து ஒரு குடும்ப வறுமைக்காகவும் இல்ல வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க.
ஆ
உங்களுக்கு அந்த மாதிரியான வந்து சொல்லும் போது உங்களுக்கு மார்க்கெட் போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கும்ல சார்?
மா என்ன பேச்சா இது? பேச்சா இது? அவங்க பேசுறது பேச்சா? கார்பரேஷனில் குப்பை அள்ளுறவங்களை காட்டுறேன். ஏங்க இங்கே பல பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. வீட்டு முறவாசல் பண்ணுறாங்க, பத்து பாத்திரம் தேய்க்கிறாங்க, எல்லாம் மானத்தோடு தான் வாழறாங்க. ஏதோ சினிமான்றது மட்டும் ஒரு துறை நினச்சிட்டீங்க. இங்கே ஆயிரம் துறைகள் இருக்குது. ஆயிரம் துறைகள் பெண்கள் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க சொல்ல வராங்களா அவங்க? ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் வந்து ஒரு பெண்மணி பண்ணால் செருப்பால் அடிக்கின்றார். அது அவர் வந்து அந்த பொறுப்புல இருந்து சொல்கிறதுக்கு ஒரு தகுதியே கிடையாது. முதல்ல ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து டாய்லெட்டில் வந்து கேமரா வச்சுட்டான். அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு ஒரு ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவறாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு புகார் வந்தது.
ஆமா சார்.
நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா?
ம்.
நீங்கள் சொல் மனசாட்சி கைவிட்டு சொல்லுங்க. நாங்கள் அந்த போலீஸ் அதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி வந்ததா? இல்லை இல்லை, மானம்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் cheguvera அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார். சார்
நிறைய இருக்கு போல இருக்கு ரொம்ப. சொல்லுங்க.
சார் இல்லை சார், இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இந்த பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிறது இந்த மலையாளம் இந்த இந்த எதாவது சொல்றது, அது ஒரு அது ஒரு பாலியல் வன்கொடுமை பேசி பேசி வந்து எல்லாருமே உண்மையாகவே இங்கே என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு கியூரியஸாக இருக்காங்க. இது நடுவில் இன்னைக்கு mohanlal வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, நான் எங்கேயும் ஓடி ஒளியலை, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், ஹேமா கமிட்டிக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியது எங்களோட கடமை, நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீருவோம், அது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்கள் பார்க்குறோம், இல்லை திரையுலகமே இதுக்கு வந்து பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். ஸோ இப்போது இப்போ வந்து இன்னுமே இன்னுமே வந்து அதுக்கு வந்து ஆட் இந்த ஃபியூவல் சேர்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிற நடிகைகளும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் சார். இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து mohanlal அவர் சொன்ன விஷயத்துக்கு நீங்கள் என்ன சார்?
ம் இல்லை, அவர் வந்து இந்த கமிட்டியை நான் அதாவது சில வந்து இந்த ரூமர்ஸ் நிறைய இருக்குது. என்னென்னா வந்து மெட்ராஸுக்கு ஓடி போயிட்டார், பதுங்கிட்டார். ஏன்னா இங்கே அவருடைய சில சொந்த பந்தங்கள் இங்கே மெட்ராஸில் தான், மெட்ராஸுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிட்டாருன்றாங்க. அவர் எங்கே போயிட்டார்? ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சித்திக்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணார். அவர் முகேஷ் அவங்க கைது செய்யப்பட்டு நடவடிக்கைலாம் இருக்குல்ல. தொடர்ச்சியாக இருக்கும்போது இவர் பயந்து போய் ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு சொல்லும்போது நான் ஓடி ஒளியில, அந்த அந்த அம்மான்ற அந்த அமைப்பு வந்து கலைக்கப்பட்டது. அதை வந்து நான் வந்து ப பதவி ராஜினாமா பண்ணிட்டோம். ஆனால் வந்து நான் ஓடி ஒளியில, நான் வந்து இங்கே தான் திருவனந்தபுரத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விசாரணை வந்தால் விசாரணைக்கு நான் வந்து ஒத்துழைக்கிறது என்னுடைய கடமைன்னு சொல்கிறாரு. அந்த ஒரு வார்த்தை இருந்து இல்லையா, ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து அவர் இல்லைன்னு சொல்கிறார். நான் இருக்கிறேன், நான் பயந்து ஓடி ஒளியலை அப்படின்னு சொன்னார். தவிர எங்கேயுமே வந்து குற்றமற்றவன் அவர் சொல்லலை.
ஓ சார், இதை அப்படி எடுத்துக்கணுமா
குற்றமற்றவன் சொல்ல அப்படியே நம்ம எடுத்துக்கணும்ல, கேட்கணும்ல. ஒரு வார்த்தை இருக்குல்ல, குற்றமற்றவன் அவர் வந்து சொன்ன மாதிரி தகவல் இல்லை.
சார்? இப்போ நமக்கு
இங்கே முதல்ல ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுங்கம்மா, அந்த துணிச்சல் வேணும் எல்லாருக்கும். என்னென்னா ஒரு பாலியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டுனா நான் வந்து குற்றவாளி இல்லைன்னு முதல்ல அதை சொல்லணும். நான் குற்றவாளி இல்லை. குற்ற முதல்ல என்ன சொல்கிறான்னு கேட்டால், அந்த குற்றம் சுமத்தினவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இப்படி சொல்கிறாங்க இல்லையா. அப்படி இருக்கக்கூடாது. நான் குற்றவாளி இல்லை, நீங்கள் எந்த சாட்சியம் எந்த ஆதாரம் கூட நீங்கள் கொண்டு வந்து போடுங்க, நான் சட்டப்பூர்வமாக நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்கிற அந்த இதுக்கு வேணும். ஆனால் இவர் சொல்கிறார், எந்த பிரச்சனையும் வந்தாலும் அது சட்டப்பூர்வமாக சந்திப்போம்னு சொல்கிறார்.
ம்
அது எல்லாரும் கொடுக்குற சவால் தான். சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்தால் சட்டப்பூர்வமாக தான் நீங்கள் சந்திக்க முடியும்.
ம்
மன்னர் காலத்தில் மாதிரி வாள் எடுத்து சண்டை போட முடியாது, சரிங்களா? சட்டத்தின்படி தான் சண்டை போட முடியும். ஆனால் முதல்ல நான் குற்றமற்றவன் சொல்கிறேன் அந்த துணிச்சல் வந்து வேணுன்ற, அது சுத்தமான உள்ளங்களுக்கு மட்டும்தான் வரும்.
அதனால நீங்க அப்படி அப்படி
அப்படிதான் நான் சொல்றேன். குற்றமற்றவன்றதை முதல்ல சொல்லணும். ஒரு குற்றம் சாட்டப்படுதுன்னு சொன்னால் நான் குற்றமற்றவன்.
சார் பதினேழு பேர்
இது ஒரு விஷயம், அவர் அந்த பதவியை ராஜினாமா பண்ணார் இல்லையா, அதுவே பலவீனம்னு சொல்கிறேன் நான். அதுவே பலவீனம்.
ஏன்?
சம்மந்தப்பட்டவங்க யார் குற்றம், அதாவது அதாவது கேட்டால் வந்து குற்ற உணர்வு உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டு என் மேலே எழுந்திருக்கு.
ம்.
நான் அப்போ இவர் மேலே வந்து எந்த குற்றச்சாட்டுமே இல்லைன்னு சொன்னால் இவர் எதுக்கு பதவியை ராஜினாமா பண்ணணும்? அந்த பொறுப்புலேருந்து ஏன் விலகுறாரு? நடிகர்களுக்காக சங்கத்துக்கு வந்து நடிகர்களுக்காக தொடங்கப்பட்ட சங்கம், நடிகர் நடிகைகளுக்காக ஏன் அதை வந்து ராஜினாமா பண்ணணும்?
மேபி அவர் ஒருத்தர் மட்டும் இல்ல, அதுல நிறைய பேர் அந்த சங்கத்துல உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல சார்.
இருக்கட்டும்மா இருக்கட்டுமே, பதினஞ்சு பேரும் பண்ணட்டுமே. இவர் ஏன் பண்ணார்? தலைவர் ஏன் பண்ணார்? அடுத்து இருக்கிறவங்க அத்தனை பேரும் பதவி ராஜினாமா பண்ணிட்டோம், இவர் ஏன் பண்ணணும்? அதுவே பலவீனம் தானே, அது ஒரு கோழத்தனம் தானே.
ஓகே.
ஆ ஆமாம், நீங்கள் பதவி ராஜினாமா பண்ணிடக்கூடாது.
ஸோ அப்படி ஒரு கேள்வி இங்க வரும்னு நீங்க நினைக்கிறீங்க.
உங்கள் மேலே க கள்ளம் இல்லை கபடம் இல்லைன்னு கேட்டால் அந்த பதினாறு பேரை வந்து நீங்கள் நீக்கில இருக்கணும், நீக்கியிருக்கணும்.
ஓகே.
அவங்க ராஜினாமா பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஏன் காத்திருக்கீங்க? அவங்க நீக்கிட்டேன் பாருங்க, இவங்கெல்லாம் குற்றம் குற்றம் செஞ்சவங்க, இந்த மாதிரி பாலியல் ரீதியாக வந்து குற்றம் செஞ்சவங்க, அவங்க நான் நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் அவங்க ராஜினாமா பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்களும் ராஜினாமா பண்ணிட்டு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? மொத்தமாக திவால் ஆயிடுச்சு.
மலையாள க மலையாள மூவிஸ்க்கு வந்து இந்த மாதிரி இனிமே இருக்கக்கூடாது, அதை வந்து அழிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பதிலுக்கு ஒரு குற்றம் வச்சிருக்காருன்னு தானே சார் பார்க்கப்படுது.
சொல்லலாமா? நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. ஏன் அப்படி நடக்க போகுது? அப்படி என்ன மலையாள சினிமா மட்டுமா இந்த இந்த பிரச்சனையை சுமக்க போகுது? இப்போ அடுத்து இப்போ தெலுங்குல தான் பேசியிருக்கிறாங்க, இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் தான் பேசியிருக்கிறாங்க. மலையாள சினிமா வந்து ஒரு வந்து ஒரு கருத்தியல் தாக்கமுள்ள படங்கள் நிறைய வந்திருக்கு, சரிங்களா? உணர்வு ரீதியான படங்கள் நிறைய வந்திருக்கு. அப்போ வந்து நான் அந்த சினிமா யார் அழிக்கணும்னு நினைப்பாங்க? நான் கேட்குறேன். மற்ற சினிமாக்களை சொல்லி கேட்டால் மிகப்பெரிய கோடிக்கு வந்து பல என்ன சொல்ல ஆயிரம் கோடிகள் புரளக்கூடிய சினிமா. அங்கே மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி தான் இருக்கும். இங்கே பல ஆயிரம் கோடி இருக்குது மற்ற சினிமாக்களில்.
ம்.
ஸோ அதனால் கேரளா சினிமா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து இவங்க வந்து அழிக்க போகிறாங்க? காரணம் வேணும்ல. ஒருத்தர் அழிக்கணும்னா ஒரு காரணம் வேணும்ல. மலையாள சினிமாவே அழிக்கணுன்றதுனால மற்ற அதனால் என்ன ஆகிடும்ன்ற மற்ற சினிமாக்கள் என்ன ஆகும்?
அது இனிமே தானே சார் கண்டுபிடிப்போம். மேபி அது இனிமே தான் கண்டுபிடிப்பாங்களோ, கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அது என்ன வேணும்னு.
கண்டுபிடிக்கிறதுல கிடையாது. இதெல்லாம் வந்து சொத்தையான காரணங்கள். இதெல்லாம் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மலையாள நடிகைகள் வந்து பெரும்பாலான பல்வேறு மொழிகளில் வந்து அவங்க நடிக்கிறதுக்கு வந்து அழை அழைக்கிறதுக்கு காரணமே என்னென்னா இப்படியான சில தகவல்கள் சொல்கிறாங்கல்ல. என்னென்னு கேட்டால் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த வார்த்தை சொன்னேன்னா பெரும்பாலான நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வேற்று மொழியில் போய் நீங்கள் தேடுறீங்க, நடிகைகள் தேடுறீங்க? அவங்களுக்கு மொழியும் தெரியாது, அதை டப்பிங்கில் போட்டுக்கிறீங்க.
ம்.
ஏன் தமிழ்நாட்டிலே தமிழர்களை வந்து இங்கே எல்லாத்துக்கும் உரிமை உரிமை பேசுகிறீங்கல்ல? தமிழர் தமிழ் மா தமிழ் மண் தமிழ் உரிமை பேசுகிறல.
அருமை சார்.
தமிழ்நாட்டில் இல்லாத வந்து வந்து நடிகைகளா நான் கேட்குறேன். உங்களுக்கு நடிப்பு மட்டும் தானே தேவை. அழகின் தேவைன்னா கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகில் குறைஞ்சவங்க இல்லைல்ல, சொல்லுங்கள்.
Correct sir.
அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து மலையாளத்தில் போய் கேரளாவில் போய் ஏன் இங்கே இருக்க பெரிய வந்து இயக்குநர்கள் எல்லாருமே போய் ஏன் மலையாளத்தை போய் தேடுறீங்க நடிகைகளை? நான் கேட்குறேன். ஆந்திராவில் இருக்கிறவங்க கேட்குறேன், ஏன் மலையாளத்தை போய் நடிகைகள் தேடுறீங்க?
சொல்லுங்கள். அப்போது இங்கே வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண்கள் கிட்ட வந்து நீங்கள் வந்து பாலியல் ரீதியாக சொல்லணும். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இங்கே ஏன் வந்து இந்திக்காரங்க வந்து இங்கே நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க, ஏன் சொல்லுங்கள்?
ஆட்சி செய்றாங்க.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வே கூலி ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, ஏன் வந்து வட இந்தியாவிலேருந்து நிறைய இந்திக்காரங்க வந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, ஏன்?
சரி சார். மே மேபி அவங்களுக்கு வந்து லெஸ் பெய்டு, அதனால இங்க இருக்கிறவங்க கம்மியான பேமெண்ட் குடுக்கறதுனால சார்.
என்னம்மா? ஆ, ஒரு காரணம் என்னென்னா, என்ன காரணம்? கம்மியான சம்பளம், லோ பேமெண்ட், லோ பேமெண்ட்டு, அதிக நேரம் வேலை செய்யலாம், கரெக்டுங்களா?
கம்மியான பேமெண்ட் இன்னும் நெறைய நேரம் வேலை செய்வாங்க. ம். ஆமா.
அதே தான் இங்கே. இதுதான் உழைப்பு சுரண்டல். அங்கே பாலியல் ரீதியான சுரண்டல், குறைவான சம்பளம். குறைவான சம்பளம் கொடுத்தா வாங்கிப்பாங்க. எத்தனை பேர் எல்லாம் பாலியல் சுரண்டல் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கீங்க. குறைவான சம்பளம், ஆமாம், அங்கேருந்து வரும்போது ஆரம்பத்தில் குறைவான சம்பளம்.
மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து லேடி.
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து படம் ஹிட் ஆன பிறகு அதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்து இங்கே ஸ்டாண்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ மாறும், அது வேறு.
கரெக்ட்டு.
ஆனால் முதல் படமோ இல்லை ரெண்டாவது படமோ அவங்களுக்கு வந்து கூட்டு வரும்போது குறைவான சம்பளம், பாலியல் ரீதியான சுரண்டல், ரெண்டுமே இருக்குது.
சார், இப்போ நம்மளோட நடிகை மு சரிதா அவங்க இருந்தாங்கல்ல சார், அவங்க வந்து ஒரு பேட்டி குடுத்திருந்தாங்க. அவங்களோட முன்னாள் எக்ஸ் ஹஸ்பண்டான முகேஷ். அவர் வந்து ஒரு குணச்சித்திர நடிகரும், பிளஸ் அங்க வந்து அ வில்லன் அப்புறம் எல்லாமான கதாபாத்திரமும் பண்ணாரு. அவரு எந்த மாதிரியான இவங்கள துன்புறுத்தியிருக்காங்க அப்படின்றத அவங்க இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்போ ரொம்ப வைரலா பார்க்கப்படுது சார், அந்த முகேஷ் அவர்கள் பண்றது.
இது பாரும்மா, ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து சாட்சியத்தோட சொல்லக்கூடிய விஷயங்கள், புரியுதுங்களா? அவங்க விவாகரத்து முடிஞ்சிடுச்சு, பிரிஞ்சிட்டாங்க. இப்போ கணவன் மனைவி இப்போ இல்லை. அவங்க விவாகரத்து நடக்க நடந்துட்டு இருக்கும்போது அந்த கோர்ட் வளாகத்தில் தான் நான் இருக்கேன். அவர் முகேஷை நான் பார்த்தேன், இவங்கள நான் பார்க்கல. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ காரில் இருக்கிறதா சொன்னாங்க. நான் அந்த கோர்ட் வளாகத்தில் போய் வந்துட்டு இருக்கும்போது அவர் முகேஷை வந்து பார்த்தேன். ஒரு ஒரு ஹியரிங்க்கு வந்து அவர் வந்திருந்ததை நான் நீதிமன்ற வளாகத்திலே நான் பார்த்தேன். அப்புறம் தான் இவங்களுடைய விவாகரத்து வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு விவாகரத்து கூட வந்து அவங்களுக்கு மகன்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? இங்கே வந்து குற்றச்சாட்டுகள் சொல்லலாம், சரிங்களா? இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்லியிருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ள சித்திரவதையை பற்றி பேசவே இல்லை.
ம்.
அவங்க கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டாங்க.
ம்.
வாழ்ந்துட்டு அவங்களுக்குள்ளே வந்து ஏற்பட்ட பிரச்சனைகளை இப்போ அவங்க சொல்கிறாங்க. இப்போ
பிரச்சனைன்றத தாண்டி அவர் வந்து பாலியல் வன்கொடுமைகள் நெறைய ஹீரோயின்ஸ பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
இருக்கலாமா இருக்கலாம். அதுதான் இப்போ வந்து நடவடிக்கை எடுத்து உள்ளே போயிருக்கிறாங்கல்ல, சரிங்களா? நடவடிக்கை எடுத்துருக்குறாங்க, உள்ளே போயிருக்கிறாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, அது வேறு, குற்றச்சாட்டுகள் வந்து சொல்கிறது வேறு.
ம்ஹ்ம்.
சரிதாவும் முகேஷும் வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துருக்கிறாங்கம்மா, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு, சரிங்களா?
ம். ம்.
கணவன் மனைவியாக மனைவிக்குள்ளே நடந்த அந்த துன்புறுத்தல்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வராது. எந்த லிஸ்ட்டில் வராதுன்னு கேட்டால் நடிகைகள் பாலியல் ரீதியாக சுரண்டல் அதில் வராது.
அது பியூர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதுனால.
இது வந்து கணவன் மனைவிக்குள்ளே தகராறு. அது ரெண்டத்தையும் எல்லாத்தையும் போட்டு இங்கே வந்து பிரியாணியும் வந்து தயிர் சாதத்தையும் பெசரக்கூடாது, அது வேறு. அதை கூட எப்போ அவங்க சொல்கிறாங்க? இப்போ தானே சொல்கிறாங்க.
இல்ல அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க சார்.
நீதி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க நீதிமன்றம் பாருங்க.
இப்போ இது எல்லாமே வைரல் ஆகுது சார். இப்ப இந்த ஒரு கேஸ்னால.
இப்போது அதுதான்மா எல்லாமே நடக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து பாலியல் ரீதியாக சுரண்டல் நடந்திருக்குன்றது உண்மை. துணிச்சலாக ஒரு பெண் வந்து புகார் கொடுத்ததுனாலே தானே இவ்வளோ ஒரே ஒரு பெண், பாவனான்ற ஒரு பெண் வந்து புகார் கொடுத்த பிறகு தான் இது இவ்வளோ வருது. அதான் ஆரம்ப புள்ளி.
சார் அப்போ சார் அப்போ இங்க வந்து இன்னைக்கு radhika மேம் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க சார். அவங்க அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறம் உண்மையாவே எல்லாருமே வந்து அவங்க வந்து இவ்வளோ ஆணித்தரமா ரொம்ப அழகா she's a lady super star, அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் பலதரப்பட்ட விமர்சனங்கள் வருது. அவங்க ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் பேசியிருக்காங்க சார். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நானும் அந்த மலையாள இண்டஸ்ட்ரியில வேலை பண்ணியிருக்கேன். அப்போ நான் வந்து அந்த கேரவன்ல கூட என்னால் வந்து ட்ரெஸ் மாற்றவே மா மாத்துறதுக்கு நான் இப்போலாம் வந்து நடிகைங்களுக்கு நான் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் சொல்லிட்டேன் மாத்தாதீங்கன்னு. ஏன்னா நான் வெளில வந்து பார்க்கும்போது அங்கே வெளியில என் கூட ஒர்க் பண்ணியிருந்தாங்க அத்தனை பேருமே உட்காந்து என்ன பார்க்குறீங்கன்னு நான் பா கேட்கும்போது கேரவனில் ட்ரெஸ் மாற்றுறத கூட நாங்கள் இங்கே பார்க்குறோம், ஹீரோயின்ஸ் ட்ரெஸ் மாற்றுறதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் வந்து ஒரு மரத்துக்குள்ள ஒரு துணி கட்டி அங்கெல்லாம் கூட பதினெட்டு ட்ரெஸ் சேஞ்சஸ்லாம் கூட நாங்கள் பண்ணியிருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறதை ஏற்றுக்கவே முடியாது, வ வன்மையாக வந்து இதை கண்டிக்கிறேன்ற மாதிரி ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க சார்.
ஆணித்த ஆணித்தனமாக சொன்னாங்கல்ல, அதே இப்போ சொன்னாங்க. எப்போ எல்லாம் சொல்லியிருக்கணும், எப்போ பாதிக்கப்பட்டாங்க அப்போ சொல்லியிருந்தாங்கன்னா மற்றவங்க மா என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க?
சார் எப்போ சொன்னால் என்ன சார்?
ஒரு விஷயம் வந்து இது மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை நீங்கள் அன்னைக்கே நீங்கள் பகிரங்கப்படுத்திருந்தீங்கன்னா மற்றவங்க வந்து அலர்ட் ஆகிருப்பாங்கல்ல, மற்ற நடிகைகள் அலர்ட் ஆகிருப்பாங்கல்ல. இப்போ தானே நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்க.
அப்போ அவங்க வந்ததுனால புதுசு, அதனால பயத்தினால சொல்லாமல் இருந்திருக்காங்க சார்.
மா புதுசு பழசெல்லாம் கிடையாதுமா, புதுசு பழசெல்லாம் கிடையாதுமா. இந்த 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 கும்பலில் கோவிந்தா போடுறவெல்லாம் வச்சுக்கூடாது, யாராக தான் சொல்கிறேன். இங்கே பெண் நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மலையாள நடிகைகள் வந்து துணிச்சலாக அவங்க பேசியிருக்கிறாங்க. ஒரு அரசு துணிச்சலாக ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கு. அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நடந்தது வந்து பார்த்தா ஒரு துணிச்சலாக ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இதுதான் பாராட்டக்கூடியது. bhavana தான் பாராட்டக்கூடியவங்க, radhika கிடையாது. நீங்கள் என்ன சூப்பர் ஸ்டார், அதாவது இந்த நீங்கள் யாருக்கு வேணால் சூப்பர் ஸ்டார் கொடுங்க, அது முதல்ல நயன்தாராவுக்கு சொல்லிவிடுங்க, சொல்லிட்டு கொடுங்க நீங்கள், சரிங்களா? நான் வந்து அது கிடையாது. நான் சொல்ல வரது கேட்டால் இங்கே முதல்ல ஆரம்பம் யார் கேட்டால் bhavana தான். bhavana துணிச்சலாக போய் புகார் தராங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கமிட்டி ஃபார்ம் ஆகுது. அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் அந்த கமிட்டி கிட்ட வந்து அவங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாங்க. இந்த radhika வந்து இப்போ பேசுகிறவங்க அன்றைக்கே பேசியிருக்கலாம்ல, ஏன் அது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல உங்களால்? இன்றைக்கி இவ்வளோ பேசுகிறவங்க அன்றைக்கி பேசியிருக்கணும்ல.
அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும்ன்றது
சூழ்நிலைலாம் கிடையாது இங்கே, சூழ்நிலைலாம் கிடையாது. இன்றைக்கி துணிச்சலாக பேசுகிறவங்க அன்றைக்கே பேசினா பல பேர் காப்பாற்றப்பட்டிருப்பாங்கல்ல, பல பேர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல.
இல்லை, கரெக்டு தான் சார் அந்த வேல்யூ.
நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அனுபவிச்சுட்டு, கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு, நல்லதையும் அனுபவிச்சுட்டு எல்லாம் ஒரு ஸ்டேட்டஸில் வந்து நின்று உக்காந்துட்ட பிறகு இப்போ வந்து சொல்கிறீங்க, இப்போ சொல்கிறீங்க நீங்கள். மா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே பல்வேறு துறைகள் இருக்குது. அதில் ஒரு துறை தான் சினிமா துறை. பல்வேறு துறைகளில் வந்து அங்கொன்றும் இங்கே ஒன்றுமா இருக்குது. என்ன மாதிரி வேறு யாரும் சொல்ல முடியாது. இது போன்ற பாலியல் சுரண்டல்கள் இருக்குது. அங்கங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அங்கங்கே காவல் நிலையத்தில் புகார்கள் தெரிவிக்கப்படுது, எங்கேயோ ஒரு வகத்தில் வந்து நடவடிக்கை எடுத்துக்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சினிமா நடிகைகளை காட்டுங்க, ஒரு காவல் நிலையத்தில் போய் சினிமா நடிகைகள் போயிட்டு வந்து என்னை வந்து நான் ஷூட்டிங் போயிருந்த போது என்னை பாலியல் சுரண்டல் பண்ணார் இந்த தயாரிப்பாளர், இந்த நடிகர், இந்த இயக்குனர் பண்ணாருன்னு ஒரு புகார் காட்டுங்க.
அதுக்குமே இவங்க பதில் சொல்லியிருக்காங்க சார்.
என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன- எ- எல்லாருமே வந்து ஒரு குடும்ப வறுமைக்காகவும் இல்ல வந்து அ, ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க.
ஆ
உங்களுக்கு அந்த மாதிரியான வந்து சொல்லும்போது உங்களுக்கு மார்க்கெட் போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கும்ல சார்.
மா என்ன பேச்சா இது? பேச்சா இது? அவங்க பேசுறது பேச்சா? நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, கார்பரேஷனில் குப்பை அள்ளுறவங்களை காட்டுறேன், கார்பரேஷனில் குப்பை அள்ளுறவங்களை காட்டுறேன். எத்தனை இண்டஸ்ட்ரியில் பெண்கள் வேலை செய்கிறாங்க தெரியுமா? இதெல்லாம் பேச்சாது. வாய்ப்பு தர்றதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிறா. குடும்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ன்ற கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுன்றதே ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க அவங்க. என்ன கஷ்டப்பட்டு? ஏங்க இங்கே பல பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. வீட்டு முறவாசல் பண்ணுறாங்க, பத்து பாத்திரம் தேய்க்கிறாங்க, எல்லாம் மானத்தோடு தான் வாழறாங்க. ஏதோ சினிமான்றது மட்டும் ஒரு துறை நினச்சிட்டீங்க. இங்கே ஆயிரம் துறைகள் இருக்குது. ஆயிரம் துறைகள் பெண்கள் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க சொல்ல வராங்களா அவங்க? பின்ன அப்படி இல்லைம்மா.
சார், அவங்க அந்த மாதிரி மீன் பண்ணவே இல்லை சார்.
நீங்கள் பாரும்மா, நான் சொல்கிறேன், எந்த துறையாக இருக்கட்டும்மா, அந்த துறையாக கூட இருக்கட்டும்மா, எவனோ ஒருத்தன் வந்து நீங்கள் சொல்கிறான் செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறான்ல, எவனோ ஒரு அவன் நடிகர் சங்கம் இவங்க
சார் அவங்க வந்து என்ன தெரியுமா சார், அப்ப ஓகே சார், அப்ப அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
நானே இருங்க முதல்ல முடிக்கலை, நான் நான் முடித்த பிறகு நீங்கள் வாங்க. நான் ஒரே கேட்குறேன், நீங்கள் ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் வந்து ஒரு பெண்மணி பண்ணால் செருப்பால் அடிக்கின்றார். அது அவர் வந்து அந்த பொறுப்பில் இருந்து சொல்கிறதுக்கு ஒரு தகுதியே கிடையாது. முதல்ல அந்த பொறுப்பில் நீங்கள் அந்த பொறுப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றது தான் முக்கியம், புரியுங்களா? ஒரு நடிகர் சங்க பொதுச்சராக நீ என்ன கிழிக்கிறன்றது தான் நீங்கள் சொல்லணும். ஒரு நடிகைக்கு ஒரு பிரச்சனைனா நீ என்ன பண்ண அதை பேசணும், புரியுங்களா? அவன் அதை பேசலை, அதை விட்டு செருப்பால் அடிங்கன்றான். ஒரு நா ஒரு நான்காம் தர மக்கள் ஜனங்க மாதிரி சொல்கிறான். ஆனால் இந்த இடத்துல கேட்டிங்கன்னா radhika பெரிய ஸ்டாராக இருக்கட்டும், சின்ன ஸ்டாராக இருக்கட்டும், எந்த ஸ்டாராக இருக்கட்டும், யார் தவறாக நடந்துக்கிட்டானோ அவனெல்லாம் முதல்ல நீங்கள் நீங்களாம் முதல்ல செருப்பால் அடிச்சிருக்கணும். நடிகர் சங்க பொதுச்செயலாளர் சொல்லி அடிக்க வேண்டியது இல்லை, நீங்களா அந்த வேலையை செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு கேரவனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருந்து எடுத்தாங்க, மறைஞ்சிருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? அன்னைக்குமா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், அது சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து டாய்லெட்டில் வந்து கேமரா வச்சுட்டான். அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு ஒரு ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை உடனே அங்கேயே அவங்க பகிரங்கப்படுத்தி அவங்க முகமும் போட்டோெல்லாம் கூட வந்தது, சரிங்களா? அங்கேயே அவங்க பகிரங்கப்படுத்திட்டாங்க. உடனே காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்க. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எந்த நடிகை என்னை வந்து பாலியல் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்தில் உள்ள நுழைஞ்சு பாருங்க, இந்த மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் பல கேஸுகள் வந்துருக்கு, நடந்திருக்கு, பண்ணியிருக்காங்களே. சரி, ஒன்றும் இல்லை. இப்போ எக்ஸ் டிஜிபி எடுத்துங்க, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவறாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு புகார் வந்தது, நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா?
ம். ஆமா சார். ம்.
நீங்கள் சொல் மனசாட்சி கைவிட்டு சொல்லுங்க.
பண்ணாங்க சார், இல்லைன்னு சொல்லல.
அவருடைய ப்ரொஃபஷனல் அண்ட் பிரைவேட் லைஃப் டோட்டலாக காலியாச்சு.
ஆமா சார், இல்லைன்னு சொல்லல.
நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன் கேட்டா, நீங்கள் ஒரு விஷயம் கேட்டா அங்கே அந்த போலீஸ் அதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரினால வந்ததா? இல்லை இல்லை, மானம், மானம் வந்து நீங்கள் நினைக்கிற காவல்துறை அதிகாரின்றதுனால அவங்களுக்கு அவங்க எவ்வளோ சந்திச்சாங்க பார்த்தீங்கல்ல. வெளியில் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க இன்னொரு அதிகாரிகிட்ட, அவரும் மறுக்கிற இப்படி நடந்துச்சு. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்களா அவங்க காவல்துறை அதிகாரின்றதால தைரியம் வந்துச்சுன்னு? அவங்களுக்குள்ள அந்த மானம் தான். இங்கே எல்லா பெண்களுக்கும் மானம் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து முதல் கட்டமாக நீங்கள் அதை மறுக்கணுன்ற நான் இந்த வேண்டுகோளை வந்து ரெக்வஸ்ட்டை வந்து நீங்கள் மறுக்கணும். மறுத்து ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே வாங்க, நாலு பேர் வெளியே வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கஷ்டப்படுறாங்க, கஷ்டம். இங்கே நான் மீண்டும் சொல்கிறேன், பல ஆயிரம் கோடி மக்கள், பல லட்சம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி உழைக்கிறாங்க. எதுக்கு? மானத்தோட. எல்லாரும் இந்த முடிவு உங்களை உங்களை மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா குடும்ப சூழல், குடும்ப கஷ்டம், குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக நான் அரங்கேற்றம் படம் பிரமிளா நினைப்பா? நான் மீண்டும் சொல்கிறேம்மா, இங்கே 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 பெண்கள் வந்து பாலியல் சுரண்டல் இருக்குது. அதுக்காக அதுக்காகவே ஆண்கள் வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருக்கிறானுங்க. மிருகம் மாதிரி இருப்பானுங்க. இரவில் குடிச்சிட்டானுங்கன்னா இன்னும் சொல்லவே வேணாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பண்ணுற தவறு, ஒருத்தர் பண்ணிக்கிற அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒருத்தர் பண்ணிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் உச்சாணி கும்பல வந்துருக்கீங்க, உங்களை அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதான் இதான் ஃபேக்ட், இதான் ஃபேக்ட்.